குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். Tirupathi லட்டுவில் கலப்படம் ஏற்பட்டிருக்கிறது. Tirupathi லட்டு தயாரிக்கப்பட்ட அந்த மூலப்பொருளான நெய்யில் அனிமல் ஃபேட்டுன்னு சொல்லக்கூடிய மீன் எண்ணெயோ இல்லை மாட்டுக்கொழுப்போ கலந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி ஒரு சர்ச்சை இப்போது சமீப காலமாக செய்திகளில் வெளிவருகிறது. இதில் முக்கியமான நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இது நடந்துதான் நடக்கலையா, அது அரசியல்காரங்களுக்காக செய்கிறார்களா அப்படின்னு ரெண்டு தரப்பும் விவாதங்கள் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இதில் மக்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, ஒரு கோவில் மேலே மக்கள் மக்கள் கொண்டு அந்த கோவிலோட பிரசாதம் நினச்சி ஒரு சாப்பிட்ட ஒரு விஷயத்தின் மேலே நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் அப்படின்னு தான் நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு கோவில் பிரசாதம் இறைவனுக்கு படைக்கப்பட்டது, அது அவ்வளோ புனிதமானது, இறைவனுடைய பிரதிநிதியாக அதை பார்க்கப்படுகிறது. அந்த பிரசாதம் அப்படிங்கிறது நமக்கு வருதுன்னா Tirupathi வெங்கடாஜலபதியே அவருடைய அருள் நமக்கு கொடு கொடுக்குறாருங்கிற உணர்வோடு தான் நம்ம அதை எடுத்துக்கிறோம். அந்த விஷயம்தான் இப்போது கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. இதில் என்ன அப்படின்னா, இந்த நேரத்தில் தெரியாமல் நடந்ததோ தெரிஞ்சு நடந்ததோ இல்லை சதி வேலையினால் நடந்ததோ அப்படிங்கிறத தாண்டி இதை பல பேர் கொண்டாடி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டு செய்திகள் போடுறாங்க. அதுதான் ரொம்ப வேதனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா என்ன உணவு என்னுடைய உரிமைன்னு பேசக்கூடிய யாருமே இதுவும் நம்முடைய உரிமையில் பா ஒரு தெரியாமல் நடந்துக்கூடிய இல்லை சதியினால் நடந்துக்கூடிய ஒரு பாதிப்புங்கிறத உணர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா யாருமே இப்போ வந்து புலால் சாப்பிடுபவர்களையோ இல்லை வேற உணவுகளை சாப்பிடுறவர்களையோ யாரும் தாழ்வாக பேசவே இல்லை. அவரவர்களுடைய உணவு கட்டு உணவு விஷயங்கிறது அவரவர்கள் தனிப்பட்ட விஷயம். இது வந்து உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு சொல்லலை. அவரவர்களுக்கான ப்ரிஃபரன்ஸ் படி அவங்க சாப்பிடணுங்கிறத மிச்சவங்க எப்படி கேட்குறாங்களோ அதே உணர்வு தான் பிரசாதத்தை சாப்பிட்றவர்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் விஷயம். அவனுக்கு வந்து இறைவனுடைய பிரசாதம் நினச்சி இது வந்து புனிதமானதுன்னு நினச்சி சாப்பிட்ட ஒரு விஷயத்தில், சுத்தமான நெய் தான் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு நினச்சி சாப்பிட்ட ஒரு விஷயத்தில் கலந்து கொடுத்தது அப்படிங்கிறது விஷத்தை கலந்ததுக்கு சமம். அதுதான் விஷயம். அதில் அந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இது வந்து ஏழுமலையானுடைய ஒரு பிரசாதத்தை கேவலப்படுத்துறது மட்டும் இல்லாமல் இதை கிண்டல் பண்ணி பதிவுகள் போடும்போது மக்களுடைய யார் யார் பக்கம் நிற்கிறாங்கிறத அவங்களே வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இப்போ இது ஆயிடுச்சு. தவறு இல்லையா இது? ஏன்னா நம்பிக்கையின் மேல நம்பிக்கை துரோகம் இது. நம்பி சாப்பிட்ட ஒரு பிரசாதத்தில் வேற என்னத்தையோ ஒன்று மாட்டு கொழுப்புங்கிறத தாண்டி வேற எது கலந்துருந்தாலும் தவறு தானே. சொல்லாத ஒரு விஷயத்தை கலந்து கொடுக்கறதுங்கிறது தவறு. அதை தான் நம்ம இங்கே சுட்டி காட்ட விரும்புகிறோம். இது நம்முடைய பார்வைக்கு ஒரு மக்களுடைய யார் நல்லவர் யார் கெட்டவர் சீர்தூக்கி பார்க்கிற ஒரு காரணமாகவே இது அமைஞ்சு போயிடுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதற்கு என்ன செய்யறதுன்னு பல மக்கள் பல விதமான குழப்பத்தில் இருக்கும்போது ஆந்திர தேசத்திலிருந்து இதுக்கு ஒரு குரலாக திரு pawankalyan அவர்கள் ஒரு குரலை கொடுத்துருக்கார். இது தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதிரி ஒரு பிரசாதத்தை நான் பிரசாதம் நினச்சி நான் சாப்பிட்ட ஒரு விஷயத்தில் ஒரு கலப்படம் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால அதற்கு பிராயசித்தமாக நான் பதினோரு நாள் உண்ணா நோன்பு இருந்து அதை செய்ய போகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ஒரு விஷயம் நம்ம நம்பிக்கையின் அடிப்படையில் ஏற்படும் போது அந்த தவறு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் போது இந்த பிராயச்சித்தம்ங்கிறது எப்போ நமக்கு நடக்கும் அப்படின்னா, நம்ம பண்ணினது தவறு அப்படிங்கிறதுக்காக தாபப்பட்டு தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாமல் பண்ணினாலும் அதுக்கு இனிமேல் அந்த தவறை நம்ம செய்ய மாட்டோம் அப்படிங்கிறத நம்ம உணரும் போதே அதுக்கான பிராயச்சித்தம் ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் அது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பெரியோர்களிடத்துல கேட்டு ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு விதமான வழிமுறைகள் சொல்கிறாங்க. அதில் pawankalyan எடுத்திருக்கிற பதினோரு நாள் உண்ணா நோன்பு அப்படிங்கிறது அவராக அவர் எடுத்துக்கொண்ட ஒரு வழிமுறை. இன்னும் நிறைய பக்தர்கள் கேட்டாங்க, இந்த மாதிரி என்ன பண்ணலாம், தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்கள் சாப்பிட்டுட்டோமே அப்படின்னு. பக்தர்களுக்கு பல பேருக்கு உடல் நலம் அனுமதிக்கக்கூடியவர்கள் கட்டாயமாக ஒரு நாள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது அனு அனுமதிக்கப்பட்டிருக்கு. பெரிய பெரியோர்கள் பெரிய பெரிய துறவிகளிடத்துலலாம் பேசினோம். அவர் எல்லோருமே இது மாதிரியான அபிப்பிராயங்கள் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ரொம்ப முடிந்தவர்களுக்கு, ரொம்ப சாஸ்திர ரீதியாக அனுஷ்டிக்க விரும்புகிறவர்களுக்கு தப்த கிருஷ்ணன்னு சொல்லக்கூடிய ஒரு முறை இருக்குது. எல்லாராலையும் யாருக்கு முடியுமோ அனுபவம் அதை கடைபிடிக்கலாம். அது இல்லாட்டா கூட குறைந்தபட்சம் கங்கா தீர்த்தத்தை நம்ம சிரசில் தெளித்து கொண்டு முடிந்தால் பெருமாள் கோவிலில் போய் பெருமாளிடத்துல மண் ஒரு தெரியாமல் நடந்து போன தவறுக்காக ஒரு நமஸ்காரத்தை பண்ணி பெருமாளுடைய தீர்த்தத்தை நம்ம உள்ள சுவீகரித்து கொண்டு, முடிந்தால் விஷயம் தெரிந்தவர்கிட்ட கேட்டு பஞ்சகவ்யம்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்சகவ்ய தீ தீர்த்தத்தை நம்ம அருந்தினால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சரீர ரீதியாகவும் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும்னு சாஸ்திரம் சொல்கிறது. இதெல்லாம் பண்ணி வாய்ப்பு இருப்பவர்கள் சேது கரைக்கு போய் சேதுவில் ஸ்நானம் பண்ணலாம். இதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறவர்களுக்கு நான் சொல்கிறேன். யாருக்கெல்லாம் முடியுமோ இந்த இதில் என்னெல்லாம் பரிகாரங்கள் நம்மளால் பண்ண முடியும், நமக்கு நம்ம பண்ண தெரியாமல் நடந்து போச்சு, என்ன பண்ணணும்னு எதிர்பார்ப்பவர்கள் இதெல்லாம் செய்யலாம். எதுவுமே கட்டாயம் கிடையாது. இதில் அதனால் கேட்டதுக்காக இந்த பதில் நமக்கு வருது. ஒரு ஒரு பெரியவர் ஒரு ஒரு வழிமுறைகளை கொடுத்துருக்காங்க. தத்தாத்திரேயருடைய சன்னதி எங்கே இருக்கோ அங்கே போய் தரிசனம் பண்ணி தத்தாத்திரேயருடைய பிரசாதத்தை ஸ்வீகரிக்கலாம். கங்கா நதியோ இல்லை கோதாவரி தீர்த்தமோ இது ரெண்டுல ஏதோ ஒன்று தலையில நம்ம புரோக்ஷணம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பெரியோர்கள் காட்டியிருக்கக்கூடிய வழிமுறைகள். இதில் நம்ம எது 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 நமக்கு வாய்ப்பு இருக்கோ, எது நமக்கு முடிகிறதோ அதை நம்ம கடைபிடித்தால் இந்த நம்ம நம்மளையும் அறியாமல் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தோஷம் அப்படிங்கிறது நம்மளை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது. நம்ம மற்றபடி நம்ம பிரசாதமாக நினச்சி சாப்பிட்ருக்கோம், அதனால் நமக்கு தவறு வராது. நம்ம நம்ம சாப்பிடும்போது பிரசாதமாக நினச்சிருக்கோம், ஆனாலும் நம்மளுக்கு மனசுக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு குற்ற உணர்வு நீங்குவதற்காக இது மாதிரியான விஷயங்களை நம்ம செய்து முடிந்தால் கோமாதா பசுவுக்கு உணவு கொடுத்து நம்ம நம்முடைய மனதை ஆறுதல் படுத்திக் கொள்ளலாம். இது ஒரு விஷயம். அடுத்தபடியாக pawankalyan இதில் இது அதோட அடுத்தபடியாக நம்ம ஆலய பிரசாதம் நினச்சி சாப்பிட்டோமே, அதில் இப்படி ஒரு தவறு நடந்து போச்சே. நம்ம இறைவன் உடைய பிரசாதம் கோவில் நிர்வாகம் அப்படிங்கிறது அப்பழுக்கு இல்லாமல் இருக்கும், தவறு இல்லாமல் இருக்குங்கிற நம்பிக்கையில் தானே போகிறோம். அப்போ அதற்காக சனாதன தர்ம ரக்ஷண போர்டு அப்படின்னு ஒன்று அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கார். இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா பல நேரங்களில் இந்த நிர்வாகத்துக்குள்ள பல அரசியல் அமைப்புகளோ இல்லை இப்போ வேற சில தனிப்பட்ட எண்ணங்கள் உள்ளவர்களுடைய தலையீடு ஏற்படும் போது தான் இந்த மாதிரியான நிர்வாக சீடு சீர்கேடுகள் வருது. சாதாரணமாக சொல்லணும், எளி எளிமையான முறையில் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆலயத்தை இறைவனுடைய உறைவிடமாக பார்க்காமல் ஒரு பிசினஸ் சென்டராக பார்க்க தொடங்கினதுனால வந்த பிரச்சனை. ஏன்னா ஆலயத்துக்கு பன்னெடுங்காலமாகவே ப ஒரு குறிப்பிட்ட மாநிலத்திலிருந்து நெய், சுத்தமான நெய்யை கொடுக்கறது அப்படின்னு ஒரு வழக்கம் வச்சுருந்தாங்க. ஒரு இந்த மாதிரி ஒரு வழி வழியாக இருக்கக்கூடிய நெறிமுறைகள் அப்படிங்கிறது ஒரு ஆலய நிர்வாகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் போய் இல்லை எனக்கு யார் கம்மி விலைக்கு நெய் தராங்களோ நான் டெண்டர் விட்டு அவங்களுக்கு நான் கான்ட்ராக்ட் கொடுக்குறேன்னு ஆரம்பிச்சதுனால கம்மி விலைக்கு ஒரு பொருளை கொடுக்கணும் அப்படின்னா அதில் கலப்படம் பண்ணால் தான் கொடுக்க முடியும். இது ஒரு உதாரணம். இது போல பல நேரங்களில் என்ன ஆயிடுது அப்படின்னா ஆலய நிர்வாகத்துக்குள்ள இது மாதிரியான அத்துமீறல்கள் ஏற்படுறது. கடவுளை வந்து காட்சி பொருள் போல ஆக்கி நீங்கள் ஐநூறுரூவா டிக்கெட் வாங்கினா சீக்கிரம் போய் பார்க்கலாம். இது யார் பண்ணுறாங்க? இது வந்து ஆலயத்தில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த நிர்வாக போர்டுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு அது அரசாங்கமாக இருக்கலாம், இல்லை வேற தனிநபர்களாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், இல்லை ஒரு ட்ரஸ்ட் மாதிரி இருந்து அந்த ட்ரஸ்ட் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இது பெரும்பாலும் அன்பார்ச்சுனேட்லி யார் பண்ணுறாங்கன்னா அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற ஆலயத்தில் இது நடக்குது. தனியார் ஆலயங்கள் இது இல்லை. அரசு எந்த காரணத்துக்காக இந்த கோயில்களை டேக் ஓவர் பண்ணுதோ அங்கே டிஸ்கிரிமினேஷன் வருது, அங்கே பாகுபாடுகள் வருது, அங்கே நிர்வாக முறைகேடுகள் வருதுன்னு சொல்லி தான் அரசாங்கம் எடுக்குது. ஆனால் நடைமுறையில் ரியாலிட்டி என்ன அப்படின்னா அரசு தான் இந்த டிஸ்கிரிமினேஷனை பண்ணுது. அர்ச்சனை அர்ச்சனைக்கு தனி டிக்கெட்டு, நீங்கள் இலவச தரிசனத்துக்கு வந்தால் மணிக்கணக்காக கியூவில் நிற்கணும், ஆயிரம் ரூபா டிக்கெட் வாங்கினா அஞ்சு நிமிஷத்தில் பார்க்கலாம். இதுதானே பாகுபாடு. அப்போ பணம் இருப்பவனுக்கு கடவுள் எளிதாகவும் பணம் இல்லாதவனுக்கு கடவுள் தூர தொலைவிலையும் வைக்கிறது யாரு? இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அரசும் தான். இன்னும் சொல்ல போனோம்னா தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துப்போம், பாரத பூமிக்கு அப்புறம் போகலாம். தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் கோவில்கள் இருக்கு. அதாவது முப்பத்தி ஐயாயிரம் கோவில்களுக்கு மேலே இருக்கு. இதில் முப்பத்தி ஐயாயிரம் கோவில்கள் நான் எதுக்காக சொல்றேன்னா இந்த முப்பத்தி ஐயாயிரம் கோவில்கள் மட்டும் ஒரு வருட வருமானம் பத்தாயிரத்துக்கும் குறைவாக இருக்கிற கோவில்கள், அது தனி கிளஸ்டர். பத்தாயிரம் ரூபா தான் வருட வருமானம்னா ஒரு நாளைக்கு இருபத்தெட்டுலேருந்து முப்பது ரூபா தான் வருமானம், ஒரு நாள் வருமானம். அதில் என்ன நிர்வாக முறைகேடு இருக்க முடியும்? அதில் என்ன பண முறைகேடு இருக்க முடியும்? முப்பது ரூபா வச்சுட்டு ஒருத்தன் என்ன பண்ண முடியும்? ஆனால் வே பல்வேறு காரணங்களுக்காக இந்த கோவிலுடைய நிர்வாகங்கள் எல்லாம் அரசு கையில் இருக்கு. இது கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள் எல்லாம் இன்னைக்கு யார் யார் கையிலையோ இருக்கு. அதுலேருந்து வர வேண்டிய வருமானங்கள் வரல. அப்போ இதெல்லாம் முறைமைப்படுத்தினாலே தரமான பொருட்களை ஆலயத்துக்கு நம்ம பயன்படுத்திட முடியும். ஒரு ஆலயம் தானே தனக்கான பசுவை வளர்த்து கொண்டு, எங்க ஒரு பல ஊர்களில் பார்த்தோம்னா மானியம்னு இருக்கும். அந்த மானியங்கள் எடுத்து படித்து பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த மன்னர்கள் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆலயத்தோட மானியம் நான் சொல்கிறேன். அந்த ஆலயத்தில் இறைவனுக்கு விளக்கு எரியணும். இந்த விளக்கு நெய் விளக்காக இருக்கணும். அது நெய் நல்ல சுத்தமான நெய்யா பசு நெய்யா இருக்கணும். அதற்கு அந்த பசு வேணும். அது வளர்ப்பதற்காக ஒரு இத்தனை ஏக்கர் நிலம், அந்த நிலத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு இந்த பசுவை வளர்த்து அதிலிருந்து பால் எடுத்து அந்த பாலை அபிஷேகத்துக்கும் பாலிலிருந்து கிடைக்கக்கூடிய நெய்யை விளக்கெறிவதற்கும் கோவிலுடைய நைவேத்தியம் தயாரிக்கிறதுக்கும் உபயோகப்படுத்தணும். இப்படி யோசிச்சு வருங்காலத்தில் அந்த கோவிலுக்கு கஷ்டம் வந்துடக்கூடாது, ஒரு விளக்கெரியறதுக்கு கூட கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி மன்னர்கள் ஏக்கர் கணக்காக நில நிலத்தை எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் நிர்வாக சீர்கேடுனால தானே வெளியே போயிருக்கு.
அப்போ இந்த எந்த இடத்துல பிடிக்கணுமோ அதை நம்ம விட்டுட்டோம். அப்போ அதற்கு இவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த சனாதன தர்ம ரட்சண போர்டு அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு வரவேற்கத்தக்க ஒரு முயற்சியாகத்தான் இருக்கும். இந்த முயற்சியில நம்முடைய பற்பல துறவிகளும் பற்பல நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆதீனங்களும் எத்தனையோ குருமார்களும் பாரத பூமி பூரா இருக்காங்க. இவங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழ், இந்த மாதிரி ஆன்மீக பெரியோர்களோட நேரடி கட்டுப்பாட்டின் கீழ், அவருடைய வழிகாட்டுதலின் கீழ் இது இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த ஆலயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிர்வாக நிர்வாக சீர்கேடுகளும் இதுபோல நம்ம வருந்தத்தக்க விஷயங்களும் ஈஸியாக நம்ம அவாய்ட் பண்ணிட முடியும். இது மாதிரியான குழப்பங்களும் ஃபியூச்சரில் வராது. ஏன்னா இவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால கட்டாயம் இது மாதிரியான காம்ப்ரமைஸுகளை அங்கேயே தடுத்து நிறுத்திட முடியும். அதனால pawankalyan எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு முயற்சி அப்படிங்கிறது அவரது நிச்சயமாக வரவேற்கத்தக்கது. இது கூடிய விரைவில் அரசாங்கத்துடைய கண்களை திறந்து இது அமுல்படுத்தப்பட்டு ஆலயங்கள் நேரடியாக நம்முடைய நிர்வாகத்தின் கீழே வந்தால் பலவிதமான பிரச்சனைகளும் தவிர்க்கப்படும். இதுபோல மனம் வருந்தத்தக்க விஷயங்கள் இன்னொருக்கா நடக்காமல் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனால மறுபடியும் சொல்றேன், கோவில்களில் பண்ண வேண்டிய Tirupathi கோவிலில் சாந்தி யாகங்கள் ஆரம்பித்து பரிகாரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால அதற்கான பரிகார கிரியைகள் அங்கே நடந்தாச்சு. தனிப்பட்ட முறையில் நமக்கு மனசு தாபம் ஏற்பட்டதுன்னா இது மாதிரியான ஏற்கனவே சொன்ன விஷயங்களை கடைபிடிக்கலாம். ஆலயத்தை பரிபூர்ணமான சுத்தத்தோடு நம்ம உடல் சுத்தத்தோடையும் மன சுத்தத்தோடையும் அணுகணும் அப்படிங்கிறது தான் பெரியவர்கள் காட்டி கொடுத்துருக்கிற வழி. அதனால இந்த நெய் ஒரு விஷயத்தை மட்டும் நினைக்காதீங்க. இதை ஒரு காரணமாக வச்சு இன்னும் சில விஷயங்களை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதனால அதையும் சொல்லிடுறேன். இந்த நெய் விளக்கு அப்படிங்கிற பேரில் ஆலயத்தில் விற்கிறாங்க, அது நெய் விளக்கு கிடையாது. அதுவும் கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் Tirupathi கோவிலில் எந்த நெய் கொண்டு போச்சோ அது போல் கலப்பட நெய் தான். உங்களுக்கு ஒரு நெய் விளக்கை அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் கொடுக்க முடியாது. அதே போல் சந்தன பொடி பத்து ரூபாய்க்கு ஒரு டப்பா சந்தனம் கொடுக்க முடியாது. நீங்கள் ஆலயத்திலேயோ உங்கள் வீட்லேயானாலும் விளக்கேற்றினா நல்லெண்ணெயில தான் விளக்கேற்றணும். நீங்கள் அஞ்சு நிமிஷம் விளக்கேற்றினாலும் போதும். விலை கம்மியாக கிடைக்குதுன்னு நீங்கள் கலப்பட எண்ணெயை வாங்கி ஏற்றுறீங்க. நம்ம போலியான பொருட்களை கொடுத்தா பிரதி நமக்கு கிடைக்கக்கூடிய பலனும் போலியாகத்தான் இருக்கும். அதனால சுத்தமான வஸ்துக்களை இறைவனுக்கு படைப்போம். எவ்வளவுக்கு எவ்வளோ திரவியங்கள் சுத்தமாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு மன தூய்மையும் உடல் தூய்மையும் ஏற்படும். இறைவனுடைய அருளும் நமக்கு பூரணமாக நமக்கு கிடைக்கும். அதனால இதை ஒரு பிளாட்ஃபார்மாக வச்சு இந்த ஒரு கருத்தையும் உங்கள்கிட்ட முன்வைக்க நான் ஆசைப்படுறேன். அதையும் நான் உங்களுக்கு முன்னாடி சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன். நீங்கள் இனிமேல் இந்த பேக்கெட் பாலை வாங்குறது, இந்த பொடிச்சந்தனத்தை வாங்குறது, அதெல்லாமே கெமிக்கல். சுத்தமான வஸ்து முடிஞ்சால் கொடுப்போம். இல்லைன்னா இறைவா என்னால் இவ்வளோதான் முடியும், என்னால் முடிஞ்சதை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன், நீ ஏற்றுக்கோன்னு சொன்னால் இறைவன் கண்டிப்பாக சந்தோஷம் தான் படுவான். அவன் பணத்தை பார்க்கல, நம்ம மனத்தை தான் பார்க்குறான். அதனால் அந்த தூய்மையோடு இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணுவோம். நடந்த விஷயங்கள் இனிமேலும் நடக்காமல் இருக்க இறைவன் நமக்கு துணை இருக்கட்டும். நன்றி.